வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமீபத்தில் Reserve Bank of India A T M சார்ஜை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. அதை பற்றி டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஏடிஎம் சார்ஜ் இதுவரையிலும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்பயும் சார்ஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை இப்போது கொஞ்சம் அதிகம் பண்ணியிருக்காங்க. எப்படின்ற விவரம் பார்க்கலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு bank கார்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு இந்தியன் bank கார்டு வச்சுருக்கீங்க. நீங்கள் இந்தியன் பேங்க்கில் எடுக்காமல், இந்தியன் bank ஏடிஎம்மில் எடுக்காமல் வேறு bank ஏடிஎம்மில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு டிரான்சாக்ஷன் ஃப்ரீ, மூணு டிரான்சாக்ஷன் ஃப்ரீ. அதுக்கு மேலே நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா, அதாவது கேஷ் விட்ரா பண்ணிங்கனாக்க அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இதுவரையிலும் இருபத்தி ஒரு ரூபாய் சார்ஜ் இருந்ததை இப்போ ரெண்டு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி இருபத்தி மூணு ரூபாவாக சார்ஜு பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்க்ரீஸை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்டா இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஏன் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, எதுக்காக அதிகமாக பிடிச்சிருக்காங்க அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு வேணாம். ரிசர்வ் bank ஆஃப் இந்தியாவே அவங்க சொல்லியிருக்காங்க, ரெண்டு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு ஜிஎஸ்டி உண்டா, அந்த ரெண்டு ரூபாய்க்கும் ஜிஎஸ்டி உண்டா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அந்த குறிப்பில், ஆர்பிஐ குறிப்பில் அந்த எந்த ஒரு விவரமும் வரல. ஸோ நீங்கள் ஒரு கார்டு வச்சுருக்கீங்க, ஒரு பேங்க்குடைய கார்டு வச்சுருக்கீங்க, வேறு ஒரு பேங்க்கு ஏடிஎம்மில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மூணு தடவை ஃப்ரீ. அதுக்கு மேலே போச்சுன்னா இருபத்தி ஓரு ரூபாயிலேருந்து இப்போ இருபத்தி மூணு ரூபாயாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அடுத்தது அதே பேங்க்கில் சப்போஸ் நான் இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், நான் அதே பேங்க்கில் வந்து கேஷ் விட்ரா பண்ணேன்னா ஃபைவ் டைம்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் டைம்ஸ் மேலே போச்சுனாக்கா அதுலேயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ முன்ன சார்ஜ் இல்லை, இப்போ அதுலேயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இருபத்தி ஒரு ரூபாய் இருந்த சார்ஜை இருபத்தி மூணு ரூபாவை அதுலேயும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஃப்ரீ விட்ராயல் அடுத்தது அவங்க சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சார்ஜும் கொஞ்சம் அதிகமாக என்ஹான்ஸ் பண்ண பண்ணிட்டாங்க, ஹைக் பண்ணிட்டாங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணாக பண்ணிட்டாங்க. இதுக்கு ஜிஎஸ்டி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அவங்க அதை குறிப்பிடலை. ஸோ இதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தான், கன்வே பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணால் என்ன திடீர்னு அதிகமாக சார்ஜ் பண்ணியிருக்காங்க, ஏன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். உங்களுக்கு பேங்க்குக்கு போய் கேட்கவும் டைம் இருக்காது, அதை ஒத்துக்கிறதுக்கும் மனசு இருக்காது, என்னடா அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்களேன்ட்டு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஸோ ஒரு தெளிவு வேணும் அப்படின்றதுக்காக இந்த ஆர்பிஐ வெளியிட்ட அறிக்கையை உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிக்காது காரணம் என்னன்னாக்கா, உங்கள் சார்ஜ் அதிகம் பண்ணுறாங்கன்றதுனால இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ண மாட்டீங்க, அது நல்லா தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை, இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குரூப் இருந்தால் அதில் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த நண்பர்களும் அதை தெரிஞ்சுக்குவாங்க, அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்க. மற்றபடி யாராச்சும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். bank சம்மந்தமான எல்லா வீடியோவும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். இந்த சேனலில் பேங்க்கில் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.